தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையனுக்கு நடிகர் விஜய் கட்சியில் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செங்கோட்டையனுக்கு நடிகர் விஜய் கட்சியில் பதவி. செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நேற்று முன்தினம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். நடிகர் விஜய் தரப்பினர் செங்கோட்டையனை தங்களுடைய கட்சிக்கு இழுக்க தூண்டில் போட்டுள்ளனர். புஸ்ஸி ஆனந்த் மூலம் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. செங்கோட்டையன் பழுத்த அரசியல்வாதி, அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, செல்வி ஜெயலலிதாவிடம் நெருக்கமாக இருந்தவர். செல்வி ஜெயலலிதாவின் பிரச்சார திட்டத்தை அவர்தான் வகுத்தவர். மேலும் கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக திகழ்கிறார். கரூரில் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நடிகர் விஜய் கலந்து கொண்டார். நாற்பத்தோரு பேர் மர மரணமடைந்தனர். இது தேர்தல் பிரச்சார வியூகம் சரியாக வகுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ஜெயலலிதாவின் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னின்று நடத்தியவர் செங்கோட்டையன். நடிகர் விஜய்க்கு தேர்தல் பிரச்சாரத்தை பிரச்சார பயணத்தை செங்கோட்டையன் முன்னின்று நடத்தினால் சிறப்பாக இருக்கும் என்று விஜய் தரப்பு நம்புகிறது. ஆகவே விஜய்க்கு தூண்டில் போட்டுள்ளது. தங்களுடைய கட்சிக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளது. தங்களுடைய கட்சியில் அலை அவைத்தலைவர் பதவி செங்கோட்டையனுக்கு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி வேட்பாளராக செங்கோட்டையன் நிறுத்தப்படுவார் என்று கூறப்படுகிறது. விஜய் ஆட்சி அமைத்தால் செங்கோட்டையனுக்கு முக்கியமான பதவி வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையன் தரப்பினருக்கு நடிகர் விஜய் தூண்டில் போட்டுள்ளனர். நடிகர் விஜய் வீசிய தூண்டிலில், வீசிய வலையில் செங்கோட்டையன் சிக்குவாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.